وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 ஷஅபான் மாதம் 24ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் முஹ்சின் அல்காஸிம் அவர்கள் அல்லாஹுவை பற்றி நல்லெண்ணம் கொள்வதும் அவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பதும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை எல்லா நேரத்திலும் தனிமையிலும் கூட்டாக இருக்கும் போதும் அவனை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது செயல்களிலும் அவனது பண்புகளிலும் அவனது பெயர்களிலும் மகிமை மிக்கவனாக அழகானவனாக இருக்கின்றான். அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை படைத்து அதிலே பல அற்புதமானவைகளை உருவாக்கி அந்த பிரபஞ்சத்துக்கென ஒரு வழிமுறையை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த வழிமுறையிலே எந்த மாற்றங்களும் எந்த திருப்பங்களும் நடைபெறாதவாறு நியமமானதாக அல்லாஹ் வைத்திருப்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கோடிட்டு காட்டுகின்றது. ஃபலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தப்தீலா வலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தஹ்வீலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த வழிமுறையிலே நீர் எந்த மாற்றத்தையும் நீர் காணவே மாட்டீர், அதே போன்று எந்த திருப்பத்தையும் நீ காண மாட்டீர் என்று அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களை பலவாறு சோதனைக்குட்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் மகிழ்ச்சியாக இருக்கின்ற வேளையிலே அவனை சோதிப்பான், அந்த அடியான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. மேலும் துன்பங்களை கொண்டு அந்த அடியானை சோதிப்பான், அந்த அடியான் செல்லக்கூடிய தவறான பாதையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் பல வகையான துன்பங்கள் சோதனைகளுக்கு ஆளாகி இருப்பதை நாம் அல் குர்ஆனை வாசிக்கின்ற போது அதனை புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கேட்கின்றான், நீங்கள் அம் ஹஸிபதும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சுவர்க்கத்திலே நுழைவீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நடைபெற்ற உதாரணம் உங்களுக்கு வராத வரை நீங்கள் சுவர்க்கத்தில் நுழையலாம் என்று கனவு காண்கிறீர்களா? மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வல்லர்ரா, உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தினர்கள் பல வறுமை பல சோதனைகளுக்கு ஆளானார்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அந்த சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் என்பது நமது வாழ்வில் வரும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், பல வகையான நோய்கள், பல வகையான வலிகள், பல வகையான பேரழிவுகள், பல வகையான சோதனைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான். பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சோதனையாக வெள்ளத்தை, தூஃபான் எனும் வெள்ளத்தை கொடுத்தான். அதே போன்று வெட்டுக்கிளிகள், பேன், தவளைகள், இரத்தம் போன்றவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது தெளிவான அத்தாட்சிகளாக அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்ததை அல் குர்ஆனிலே நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுக்கு மத்தியிலே தனது வல்லமையையும் தனது அதிகாரத்தையும் தனது பலத்தையும் தனது திறனையும் படைப்பினங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் வெளிப்படுத்துவான். காரணம், அவன் அதாவது இந்த பிரபஞ்சத்தை வலிமையாக அவன் நிர்வாகம் செய்கின்றான். அடக்குமுறைக்குட்பட்டதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது கட்டுப்பாட்டுக்கு கீழால் இந்த பிரபஞ்சத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹ் அடியார்களுக்கு காட்டிக் கொண்டே இருப்பான். காரணம், அந்த அடியான் படைத்தவனான அல்லாஹ்வை மகிமைப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்த வேண்டும், அவன் அடிமை என்பதை நிறுவ வேண்டும் என்பதற்காக இவ்வாறான சோதனைகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பனு இஸ்ரவேலர்களை சோதிப்பதற்காக அவர்களுக்கு மேலால் அந்த தூர்சீனா மலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தலைக்கு மேலால் அவ்வாறு உயர்த்திய போது, இவ்வாறு இந்த உயர்த்தப்பட்ட அந்த மலையை பார்த்து அவர்கள் விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு அவர்களுக்காக ஏற்பாடு செய்தான். இமாம் ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் அந்த மலைகளை பார்க்கின்ற போது, தலைக்கு மேலால் மலைகள் நிழல் போன்று காட்சி அளிக்கின்ற போது, அவர்கள் அந்த மலையை பார்த்து அவர்களுடைய இடது புருவத்தில் சிரம் பணிந்தவர்களாக விழுந்து விட்டார்கள். அதற்கு பின்னால் வலது கண்களால் பார்த்து அதிலே அது விழுந்து விடுமோ என்ற ஒரு வித்தியாசத்தை அவர்கள் கண்டு கொண்டார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அஅராஃபில் 171வது வசனத்திலே குறிப்பிடும் போது கூறுகின்றான், وَإِذْ نَتَقْنَا الْجَبَلَ فَوْقَهُمْ அவர்களுடைய தலைக்கு மேலால் நாம் நிழல் போன்று மலையை உயர்த்திய போது அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், மலை எங்கள் மீது விழப்போகின்றது என்று ஒரு எண்ணப்பாட்டை ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்போது நாம் கூறினோம், உங்களுக்கு நாம் தந்தவைகளை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அந்த வேதங்களிலே உள்ளவைகளை நினைவு கூறுங்கள், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறி கோடிட்டு காட்டுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மலக்குல் ஜிபால், மலைகளுக்கு பொறுப்பான அந்த வானவரை அழைத்து அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். நபி அவர்களிடத்திலே வந்து அந்த வானவர்கள் கேட்கின்றார்கள், யா முஹம்மத், முஹம்மதே, நீ நாடினால் அல் அக்ஷபை, அதாவது மதீனாவிலே உள்ள அந்த இரண்டு வலிமையான மலைகளை அவர்களுக்கு நாம் மலைகளை ஒன்றோடொன்று இணைத்து அழித்து விடுவோம் என்று நபி அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்ட அந்த சம்பவத்தை நாம் புகாரி முஸ்லிமிலே காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவைகள் எல்லாம் நமக்கு எதனை உணர்த்துகின்றதென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விடயத்தை நடத்தாட்ட வேண்டும் என்றால், ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். நிச்சயமாக அல்லாஹுடைய கர்மங்கள் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அவன் ஆகுக என்று சொன்னால் உடனே அது ஆகிவிடும். எனவே அவனுடைய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துவதென்பது ஒரு நிமிடத்தில் அல்ல, ஒரு செகண்டில் அல்ல, ஆகுக என்று சொன்னால் அதனை அல்லாஹ் அவசரமாக நடாத்தாட்டி விடுவான் என்பதை இந்த சூரா யாசீனின் 82வது வசனம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதனை பொறுத்தவரையிலே அவன் ஒரு பலகீனமான இயலாமையான ஒரு படைப்பினமாக இருக்கின்றான். அவன் மூலமாக எந்த நன்மையையும் செய்ய முடியாது, அவனால் எந்த தீங்கையும் ஏற்படுத்திவிட முடியாது என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய படைப்பில் ஒரு சிறியதோர் படைப்பை, கண்களினால் காண முடியாத ஒரு படைப்பின் மூலமாக உலகத்தையே அவன் அடக்கி ஆளக்கூடிய அந்த கண்களால் தெரியாத ஒரு வைரஸ் கிருமி ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதன் காரணமாக மக்கள் பலவாறாக நோய்வாய்ப்பட்டு பீதி அடைந்து பல குழப்ப நிலைக்கு ஆளாகி சில வேளை இதன் மூலமாகவே அச்சத்தின் காரணமாக அவர்கள் அழிந்து விடக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதமுடைய சந்ததியினர்களுக்கு அவன் வெளிப்படுத்துகின்றான். அவன் ஒரு சவால் விடுகின்றான். நீங்கள் விரும்பினால் ஒரு வித்தை முடியுமானால் படைப்பித்து படைப்பித்து காட்டுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு சவால் விடுக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், முடியுமானால் நீங்கள் ஒரு அணுவை படைத்து காட்டுங்கள் அல்லது ஒரு தானியத்தின் வித்தை படைத்து காட்டுங்கள் என்று அல்லாஹ் படைப்பினங்களுக்கு மக்களுக்கு சவால் விடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை ஒரு மனிதனை அழிப்பதற்கு படைப்பினங்களை நிர்பந்தமாக அவனை விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று நாடி இருந்தால் வலுக்கட்டாயமாக ஒவ்வொரு அடியாரும் தன்னை விசுவாசம் கொள்ள வேண்டும் என்று நாடி இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் வலுக்கட்டாயமாக விசுவாசம் கொள்ள வைத்திருப்பான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நடைமுறை என்னவென்றால், அல்லாஹ் கூறுகின்றான், நாம் நாடினால் வானத்திலிருந்து அத்தாட்சிகளை இறக்கச் செய்து அவர்களுடைய தலைகளை குனிந்தவர்களாக அடிபணிந்தவர்களாக நாம் மாற்றி விடுவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். மனிதர்களை அடக்க வேண்டும் என்று நினைத்தால், மனிதர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அல்லாஹ் வானத்திலிருந்து ஒரு அத்தாட்சி இறக்கினால் போதும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு